அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. மற்ற ஆறு கட்ட தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்பாகவே தேர்தலில் வெற்றி பெற்ற பின் மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைத்து நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான நூறு திட்டங்களை தயாரிக்குமாறு Niti Ayog அறிவியல் ஆலோசகருக்கு பிரதமர் அலுவலகம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடந்து கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிதான் வெளியாக உள்ளது. அதன் பின்னர்தான் யார் மத்தியில் மீண்டும் ஆட்சியை பிடிப்பார்கள் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும். இருந்த போதிலும் மீண்டும் பிரதமர் Narendra Modi யே ஆட்சிக்கு வருவார் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த கட்ட செயல் திட்டத்தில் இறங்கியுள்ளது மத்தியில் ஆளும் பாஜக. அந்த நூறு திட்டங்களும் கடந்த ஐந்து ஆண்டை விட ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும் விதமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. நல்லதே நடக்கட்டும். நன்றி.